பெரிய ஹீரோ தான் ட்ரீட் பண்ணுவாரு அப்படி ஏன்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல இருக்கும்போது அவரே என்ன தேடி வந்து சீன்ஸ் கொடுத்து தர்சனக்கு தான் நாங்கள் எடுக்க போறோம் அப்படி எடுக்க போறோம்னு சொன்னார் அப்ப நீங்க கூப்பிட்டுருந்தா நானே வந்துருக்கேன்ல இல்ல இல்ல ஒரு ஹீரோ அப்படிதான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு தேங்க்யூ சார் அண்ட் ரீசெண்டாக ஒரு பேர்னலாம் இஷ்யூ வரும்போது அது சருக்கே தெரியாது ஸோ எனக்காக வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நின்று ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படம் மூலமா உங்க சந்திப்பு கிடைத்தது ஆம் வெரி ஹாப்பி சார் அண்ட் ப்ரொடியூசர் சார் யூஸ்வலாக ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு சப்ஜெக்டை நம்பி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இன்னும் ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயும் இவ்வளவு ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கு யாருக்குமே மனசு வருது சார் பட் எனக்கு ஏன்னா யூஸ்வலாக ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸோடு பேச மாட்டாங்க ஆஃப்டர் படம் முடிஞ்சதே அந்த ப்ரொடக்ஷனில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் என்ன நடக்குதுன்னு பட் சார் டெய்லி எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு ஸோ யூ சார் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் கொடுத்ததுக்கு அண்ட் நான் எப்போவுமே நம்புகிற விஷயம் என்ன அப்படின்னா ஒரு டிஓக்கு சேருக்கு மட்டும் ஹீரோ பிடிச்சிட்டுதான் ஸ்க்ரீனில் அழகாக தெரியும் அதாவது நான் ஸ்டார்ட்லேருந்து டியூட்டி சார் தேடி போய் ஒரு ரைஸ் வந்து ஸோ அந்த விதத்தில் மெய்யம்பெருசு தேங்க்யூ சார் ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணில் ஒரு கட்டி வந்துருச்சு ஸோ அதால் தர்ஷன் இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட்டின் டேஸ்க்கு அப்புறம் அந்த கட்டி போயிடுச்சு அப்போ மெய்யம்பரன் சார் கூப்பிட்டு தர்ஷன் இனி ஆட்டத்தை பாருங்க அப்படின்ட்டு சரே வேணான்னாலும் எனக்கு க்ளோஸ் எடுத்தாரு ஸோ தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி ரொம்ப முக்கியமான ஆள் யாரு அப்படின்னா ரேணு சார் ஏன்னா எந்த ஒரு ஷார்ட் எடுத்தாலும் டைரக்டர் சார் டியோ சார் எல்லாம் டிஸ்கஷன்ல இருப்பாங்க அப்புறம் கடைசியா எல்லாம் பேசினா ஓகே ரேனு ஒரு ஐடியா கேட்டுப்போம் அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டே நான் நானும் யாரு ரேணு சார் அப்படின்னா என்ன ரேணு சார்டில இருந்து எவ்வளவு ஒரு நல்ல சீன் எடுத்தாலும் ஓகே நல்லா இருக்கு இவ்வளோதான் வருது பட் பர்சனலாக அவர் ரீசெண்டாக ஒரு ரெண்டு டேரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி சொன்னாங்க அப்போ ஸ்டோரி சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் யார் சார் என்னை ரெஃபர் பண்ணது அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் ரேணு சார்ட்ட இந்த ஸ்டோரி சொன்னேன் ரேணு சார் தான் தர்ஷன் சொல்லுங்க தர்ஷன் கரெக்டாக இருந்தாங்க ஆனால் இது வரைக்கும் அதை ஃபோன் பண்ணி இந்த விஷயம் நடந்ததாகவே எனக்கு சொன்னதில்லை ஸோ தேங்க் யூ சார் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் முதல் ரெண்டு படத்துலேயும் ஃபைட்ஸ் இல்லை ஸோ இதில் மூணு ஃபைட் இருக்குது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சந்தோஷ் சார் வந்தார் அண்ட் எல்லாருக்கும் தெரியும் அவர் பெரிய பெரிய படங்களை ஒர்க் பண்ணிருக்காரு பட் இதுல அந்த ஃபைட்டு ரொம்ப பேசப்படும் நான் நம்புறேன் ஏன்னா எந்த ஒரு நிறைய ரோப் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு சார் வந்து சரே நின்று டபுள் செக் பண்ணிட்டு தான் என்ன உள்ள விடுவாரு ஸோ தேங்க்யூ சார் நிறைய படங்கள் உங்க கூட ஒர்க் பண்ணும் அண்ட் மியூசிக் டைரக்டர் ஆக்சுவலா டீசர் பார்த்ததுக்கு அப்புறம் வீட்டில இருந்தும் சரி என் ஃப்ரெண்ட்ஸும் சரி கேட்ட விஷயம் யாரு மியூசிக் அப்படின்ட்டு பிகாஸ் சார் தேங்க்யூ சோ மச் ஏன்னா சீன்ஸா பண்ணும்போது தெரில அப்புறம் மியூசிக்கோட பார்க்கும்போது தான் தலைமை என்ன களை விட்டாரு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் மன்சூர் அலிகான் சார் நாங்கள் எல்லாரும் அவர் படங்களை பார்த்து வளர்ந்தது ஊர்ல இருந்தாலும் சரி சிலங்கலா இருந்தாலும் சரி ஸோ அவ ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் நேரில் பார்த்ததில்லை அவர் அபிகுமா சார் அப்புறம் லால் சார் சுஜித் சங்கர் சார் மன்சூர் அலிகான் சார் சார் தான் நேரில் பார்த்திருக்கேன் எல்லாரையும் ட்ரீட் பண்றது நாங்கள் ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு உள்ள போவோம் அங்க ஒரு சீனியர் ஆக்டர்ஸ் நம்மளை தூக்கி சாப்பிடுவாங்க இது என்னடா ஹார்ட் இப்போ பாரு இந்த மாதிரி பண்ணுவாங்க ஸோ நிறைய விஷயம் அவங்ககிட்ட இந்த லேர்ன் பண்ண வந்ததுலேருந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ஆல் த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தமிழ் சபரி மாறன் ஏன்னா சார் சார்கிட்ட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லணுன்னா எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு நம்ம அசிஸ்டன்ட் டேரெக்டர்ஸ் தான் பிடிச்சது டே வா இது எப்படியாவது சார்ட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணு சொல்லுவாங்க ஸோ ஒரு ஸ்டார்ட்லேருந்து அந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருந்தாங்க அண்ட் அருள் சார் அருள் சார் மட்டும்தான் இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாரு நான் ஏன் அருள் சார் என்ன கைஸ்லேயுக்கிறாரு நான் அந்த மாதிரி ஒன்றும் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு பட் அந்த ஒரு ஜெனியூனிட்டி ஸ்டார்ட்ல இருந்து இன்னும் வரைக்கும் இருக்கு எப்போ எப்ப பார்த்தாலும் சூப்பரா வருவேடா இந்த ஹார்ட்ஒர்க்கை விட்டுறாத சொல்லிட்டே இருப்பாரு சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும் யாரு உண்மையான ஃப்ரெண்ட்ஸு யாரும் இல்லைன்னு ஸோ நான் சின்ன வந்ததுலேருந்து எனக்கு ஒரு கார்டியன் நேஞ்சில இருந்து செந்தில நான் உங்க ஃபேமிலி அப்புறம் நரேஷ் என் தம்பி லோகேஷ் திம்பா முரளி அண்ட் பிரவீன் முக்கிய மகர்ஷிகா ஸோ இவங்க எல்லாரும் என் கூட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன் ஸோ அவங்களுக்கு இந்த விஷயத்து இந்த டைமில் நன்றிய சொல்லிக்கிறேன் அண்ட் லாஸ்ட் பர் நாட் லீஸ்ட் ஃபர்ஸ்டும் மீடியா மக்களும் பாஸ்ல இருந்து இந்த லெவலுக்கு வரத்துக்கு முக்கியமான பங்கு நீங்க மட்டும்தான் ஏன்னா அங்கேருந்து என்னோட வாழ்க்கையை நடந்த விஷயங்கள் முதல் படமாக இருக்கட்டும் ரெண்டாவது படமாக இருக்கட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அண்ட் ரீசெண்டாக நடந்த இஷ்யூவில் கூட நைட் ஒரு டூ தேர்ட்டிக்கு என் வீட்டு அட்ரஸ் தேடி நம்ம சைடில் இருக்க நியாயத்தை எடுத்து சொன்னாங்க ஸோ அதெல்லாம் நான் இங்கே இருக்கேன் ஸோ ரொம்ப நன்றி ஸோ இந்த படத்துலேயும் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம் நான் மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம் அப்படி பிடிச்சிருந்தா இந்த படத்தையும் மக்களுக்கு சேர்த்துருங்க தேங்க்யூ இன்னைக்கு இவ்வளோ பெரிய இன்ட்ரடக்ஷன் ஓகே இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் எனக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த டேரெக்டர் கற்பனன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் நன்றி சரண்டர் பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா இட்ஸ் லைக் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்ஸ் அண்ட் டிசிப்ளின் அண்ட் முக்கியமான விஷயத்தை நான் தமிழில் சொல்கிறேன் விடாமுயற்சி இது எல்லாமே சேர்ந்தது தான் சரண்டர் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே லைக் ஒவ்வொரு பேக் கேம் ஃப்ரண்ட் கேம் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க ஆர்ட் டைரெக்டர் சார் நான் ரொம்ப மென்ஷன் பண்ண நினைக்கிறேன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு நான் பார்ப்பேன் ஸோ இந்த படத்துக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ஆகஸ்ட் ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது வேர்ல்ட் வைட் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவை நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமான எங்கள் இருக்கும் ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ரொம்ப நம்புகிறோம்